வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலின் பின் உள்ளூராட்சி தேர்தல் நீதிமன்றம் தீர்ப்பு மக்களிற்கு கிடைத்த வெற்றி என்கிறார் மஹிந்த. ரணில் தலைமையில் ஐக்கிய தேசிய கட்சியின் விசேட சம்மேளனம் கூடவுள்ள ஆயிரக்கணக்கானோர். ரணில் பக்கம் தாவிய மற்றுமொரு தமிழ் எம்பி பிளவடைந்தது சுதந்திர கட்சி. தமிழ் பொது வேட்பாளருக்கு தமிழரசு கட்சியில் பெரும்பாலானவர்கள் ஆதரவு சுரேஷ் பிரேமச்சந்திரன் சுட்டிக்காட்டு. அனுர ஜனாதிபதியான பின் பாராளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலுக்கு செல்வோம் ஹரிணி பகிரங்கம். இலங்கையில் தொடர்ந்தும் அதிகரிக்கும் வறுமை நிலை எம்பி வெளியிட்டு அதிர்ச்சி தகவல். கள்ளை வழங்கி தேர்தல் கூட்டங்களுக்கு அழைக்கப்படும் பெருந்தோட்ட மக்கள் கண்டிக்கும் ஜீவன். கட்டட வேலையில் ஈடுபட்ட குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு கிளிநொச்சியில் துயர சம்பவம்.
உள்ளூராட்சி தேர்தல்கள் குறித்து உயர் நீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பினை மக்களிற்கு கிடைத்த வெற்றி என மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார்.
தேர்தலை தாமதப்படுத்தியது தவறான நடவடிக்கை என தெரிவித்துள்ள அவர், நீதிமன்றம் இதனை உறுதி செய்துள்ளமை நீதியை நோக்கிய முக்கியமான நடவடிக்கை. நீதிமன்றத்தின் இந்த தீர்மானம் ஆச்சரியம் அளிக்கும் ஒன்றல்ல. தேர்தல்களை பிற்போடுவது, ஒத்திவைப்பது மக்களின் உரிமைகளை மீறும் செயல் என நீதிமன்றம் தொடர்ச்சியாக தெரிவித்து வந்துள்ளது. தாமதமானாலும் இறுதியாக நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்தும் தேர்தல்கள் ஆணைக்குழு உள்ளூராட்சி தேர்தல்களை நடத்தும் என நான் எதிர்பார்க்கின்றேன் என மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார்.
2024 ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களின் பெயர்களும் வாக்குச்சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
நேற்று திடீரென மாரடைப்பால் மரணமடைந்ததன் காரணமாக இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட முகமது இல்யாசின் பெயர் வாக்குச்சீட்டில் இடம்பெறுமா என வினவிய போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். எனவே ஜனாதிபதி வேட்பாளர் முகமது இல்யாசின் பெயர் வாக்குச்சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அவருக்கு பதிலாக மாற்று நபரை முன்வைக்க பிரதிநிதிகள் விண்ணப்பித்தால் அதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். முன்னதாக ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்டு காமினி திசாநாயக்க குண்டு தாக்குதலில் உயிரிழந்ததை அடுத்து அவருக்கு பதிலாக அவரது மனைவி ஸ்ரீமா திசாநாயக்க முன்னிலைப்படுத்தப்பட்டதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க நினைவு கூர்ந்தார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் வாக்கெடுப்பு நிறைவடைந்து 21 நாட்களுக்குள் தேர்தல் பிரச்சார செலவீனங்கள் தொடர்பான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களின் குடியுரிமை 3 ஆண்டுகளுக்கு ரத்து செய்யப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியின் விசேட சம்மேளனம் கட்சியின் தலைவரும் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க தலைமையில் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறவுள்ளதாக தெரிய வருகிறது.
கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகோத்தாவில் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு ஏற்பாடு செய்துள்ள இம்மாநாட்டுக்கு கட்சி அங்கத்தவர்கள், ஆதரவாளர்கள் என ஆயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி போட்டியிடாமல் கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கே சுயாதீன வேட்பாளராக போட்டியிட முன்வந்திருக்கும் பிரேரணையை இதன்போது அனுமதித்துக் கொள்ளும் நோக்கிலேயே இந்த விசேட சம்மேளனத்தை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
Sri Lanka சுதந்திர கட்சியின் இரு முக்கியஸ்தர்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க உள்ளதாக அறிவித்துள்ளனர்.
தங்களது ஆதரவை இன்று கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் காரியாலயத்தில் ஜனாதிபதியை சந்தித்து வெளியிட்டுள்ளார். அதன்படி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உபதலைவர் ஹங்கேஜன் ராமநாதன் மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் பதில் பொதுச் செயலாளர் சாரதி துஷ்மந்த் ஆகியோர் ரணிலுக்கு தமது ஆதரவை வழங்குவதாக உறுதியளித்துள்ளனர்.
தமிழ் பொது வேட்பாளரின் நமக்காக நாம் தேர்தல் பிரச்சார பயணம் இன்று காலை 9 மணியளவில் யாழ்ப்பாணம் சக்கோட்டை கொடிமுனையிலிருந்து ஆரம்பமானது.
தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கியுள்ள அரியநேந்திரன் உள்ளிட்ட குழுவினர் பிரச்சார துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்தனர். இந்த பயணம் தொடர்ந்து பொலிகண்டி கிழக்கு, பொலிகண்டி மேற்கு, வல்வெட்டித்துறை, ஆதிகோவிலடி, தொண்டமனாறு, வளலாய், பலாலி, தையிட்டி, காங்கேசன்துறை ஆகிய இடங்களினூடாக நகரவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கியுள்ள தமிழ் பொது வேட்பாளரை சுமந்திரன், சாணக்கியன், சிவஞானம் போன்ற சிலரை எதிர்க்கின்றனர் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
மேலும் தமிழ் பொது வேட்பாளருக்கு தமிழரசு கட்சியில் மிக பெரும்பாலானவர்கள் ஆதரவாக இருக்கின்றார்கள் எனவும் தெரிவித்தார். கிளிநொச்சியில் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரத்தை ஆரம்பித்து வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
கட்சியை பொறுத்தவரையில் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பதற்கு தமிழரசு கட்சியினுடைய மிக பெரும்பான்மையான அங்கத்தவர்கள் ஆதரவாக இருக்கிறார்கள்.
இந்த நாட்டிலே இருக்கின்றது. இந்த தடுப்பேற்றத்தை அவர்கள் வைத்திருக்கிறது தமிழ் மக்களை அடக்குவதற்காக, ஒடுக்குவதற்காக. அதை விட வடக்கு கிழக்கிலே ராணுவம் லட்சக்கணக்கில் எப்பவும் இருக்கின்றது.
திரு சுமந்திரன், சாணாக்கியன், CVK Sivagnanam போன்ற ஒரு சிலரை தவிர கட்சியினுடைய ஏனைய மேன்மட்டங்களும் சரி, கட்சியினுடைய ஏனைய கீழ்மட்ட தொண்டர்களும் சரி, அவர்கள் இந்த பொது வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள்.
எங்களை கண்காணிப்பதற்காகவும் எங்களை அதாவது எங்களை இந்த மண்ணிலே இருந்து அச்சுறுத்தி எங்களை ஒரு அடக்கி ஆளுகின்ற ஒரு செயல்பாட்டில் இந்த இராணுவம் இருந்து கொண்டிருக்கிறது. அதை விட பௌத்தமயமாக்கல், சிங்கள குடியேற்றம் போன்றவர்கள் பிரச்சனை இருக்கும் ஒரு நாடு இருக்கின்றது.
அது மாத்திரமல்ல, அவர்கள் களத்தில் இறங்கி பணிபுரிவதற்கும் தயாராக இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே யாழ்ப்பாண மாவட்டத்தில் தமிழரசு கட்சியினுடைய இளைஞர் அணியில் சார்ந்தவர் பலரை நான் பார்த்து பேசியிருக்கின்றேன்.
பிரச்சனை, கன்னியா மென்னியல் இப்படியாக மயிலத்தமடு மாதவன் பிரச்சனை, இப்படியாக பல பிரச்சனைகளை, தொல்லைகளை, அதாவது யாழ்ப்பாணத்திலே அங்கே விகாரை அமைத்தல், புல்லியிலே விகாரை அமைத்தல் போன்று பல இடங்களிலே மக்கள் செய்யப்படுகின்ற இந்த சிங்கள அரசாங்கமும் மாறி மாறி அது எந்த கட்சியாக இருக்கலாம், அது தென்னிலங்கையிலே இருக்கக்கூடிய ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவாக இருக்கலாம், சஜித் பிரேமதாசாக இருக்கலாம், அல்லது வடக்கு கிழக்கு இவர்களுக்கு துணை போன JVP அனுரகுமார இருக்கலாம், எந்த கட்சியினர்களுக்கு போவதல்ல.
ஆகவே அவர்கள் இதனை முன்னெடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். அதேபோல கிளிநொச்சியினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஸ்ரீதரன் அவரை பொது வேட்பாளரை வாழ்த்தி வரவேற்றிருக்கின்றார். ஏற்கனவே கிளிநொச்சியில் அதற்கான கூட்டங்களும் போடப்பட்டிருக்கிறது. அதே போல தான் தலைவராக இருக்கக்கூடிய சேனாதிராஜா அவர்களும் இதனை வரவேற்றிருக்கின்றார். ஆகவே தமிழரசு கட்சியினுடைய மிக பெரும்பான்மையோர் வந்து இதனை ஆதரித்திருக்கிறார்கள். ஒரு சிலர் அவர்கள் தங்களுடைய சொந்த காரணங்களுக்காக, அது இன்னும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், சாணாக்கியன் அவரே ஏற்றுக்கொண்டிருக்கிறார். தனக்கு இலங்கை அரசாங்கம் ஜனாதிபதி 60 கோடி ரூபாவை ஏதோ அங்கே உள்ள அபிவிருத்தியை கொடுத்திருப்பதாக கூறியிருக்கின்றார்.
எங்களுடைய அபிலாஷைகள், எங்களுடைய எண்ணங்கள். அதாவது இணைந்த வடகிழக்கு மாகாணத்துக்கு ஒரு தேர்வு என்ற அடிப்படையிலே எங்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேணும், எங்களை நாங்களே ஆள வேண்டும் என்ற அந்த ஒரு நிலப்பாட்டிலே, மற்றது எங்களுக்கு எதிராக சமூக தடுக்கின்றார்கள், அனைத்து அடக்குமுறைகளிலும் இருந்து நாங்கள் வெளிவர விரும்புகிறோம் என்பதை எங்களுடைய வாக்கு களம் மூலம், அதாவது சங்கு எங்களோட உள்ளடியிலே அதாவது தமிழ் தேசியத்தை அடையாளப்படுத்தும் சின்னமாக நாங்கள் இன்றைக்கு ஸ்ரீலங்கா அலுமினிய கிழக்கு மாகாணத்திலே இருந்து நாங்கள் ஒரு வேட்பாளராக நிறுத்தியிருக்கின்றோம்.
ஆகவே அவர்களை பொறுத்தவரையில் வாங்கிய பணத்திற்கு ஆதரவாக அவர்கள் பேச வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையாகவே தமிழ் மக்களினுடைய அரசியல் பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்பதை அவர்கள் யோசித்தால் அதற்காக அவர்கள் சரியான முடிவுகளை எடுப்பார்கள் என்று தான் நான் நம்புகின்றேன். சில சமயங்களில் கடைசி நேரத்தில் அவர்கள் என்ன முடிவு எடுப்பார்கள் எனக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக தமிழ் பொது வேட்பாளர் தவிர்ந்த ஒருவருக்கு இவர்கள் ஆதரவளிப்பார்களாக இருந்தால் அது தமிழ் தேசியத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாடாகத்தான் மக்களால் கருதப்படும்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் மக்களின் அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
இதேவேளை அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் பாராளுமன்றத்தை கலைத்து பொதுத் தேர்தலுக்கு செல்வோம், அதேபோன்று மாகாண சபை தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலையும் நடத்துவோம் என பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மேலும் தெரிவித்தார். இதேவேளை ரணில் ராஜபக்ஷ அரசாங்கம் நாட்டு மக்களின் அடிப்படை உரிமையை மீறியுள்ளதென தேசிய மக்கள் சக்தியின் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். எனவே மக்களின் அடிப்படை உரிமையை மீறியவர்களுக்கு மீண்டும் வாக்களிக்க வேண்டுமா என்பதை நாட்டு மக்கள் சிந்திக்க வேண்டும் என்று சுனில் கந்தனெத்தி மேலும் தெரிவித்துள்ளார்.
தேர்தல்களின் போது இலத்திரனியல் வாக்குமுறையை பயன்படுத்த கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
நாட்டின் எதிர்காலத்தை குறியீடாக்குதல் தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கான சந்திப்பு நேற்று பத்ரமுலை வாட்டர் ஸ்டேஜ் ஹோட்டலில் இடம்பெற்றது. இதன்போது தேர்தலுக்காக அரசாங்கம் பாரியதொரு நிதியினை செலவு செய்கிறது. உங்கள் தலைமையின் கீழ் இலத்திரனியல் வாக்குமுறையினை அறிமுகப்படுத்த முடியாதா என தொழில்நுட்ப வல்லுநர் ஒருவர் கேள்வி எழுப்பியிருந்தார். அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும். முன்னாள் நீதியரசர் டெப்பினது தலைமையில் இதற்காக ஆணைக்குழு ஒன்று நிறுவினோம். முதலில் நாம் அதனை பிரதேச சபை தேர்தலில் பரிசீலனை செய்து பார்ப்போம். பின்னர் தேசிய தேர்தல்களில் அதனை நடைமுறைப்படுத்துவோம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார்.
பொருளாதார சீர்திருத்தங்களுக்கு மத்தியில் அதிகரித்து வரும் வறுமை நிலைகள் குறித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஏரான் விக்ரமரத்ன கவலை வெளியிட்டுள்ளார்.
தற்போதைய சமூக பொருளாதார சூழல் குறித்து கருத்து தெரிவித்த அவர், வறுமை கோட்டிற்கு கீழே வாழும் மக்களின் எண்ணிக்கை உயர்வடைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இந்த எண்ணிக்கை சுமார் 3 மில்லியனிலிருந்து சுமார் 7 மில்லியனாக உயர்வடைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் சர்வதேச நாணய நிதியம் நிர்ணயித்த பல இலக்குகளை அரசாங்கம் அடைந்துள்ள நிலையில் மக்கள் மீதான கடுமையான பாதிப்பை அவர் எடுத்துரைத்துள்ளார். இவ்வாறான பொருளாதார நிலைமைகளினால் தனிநபர்கள் பலர் பெரும் பாதிப்பை எதிர்கொள்வதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
ஜனாதிபதி வேட்பாளர்களுக்காக நடத்தப்படும் தேர்தல் கூட்டங்களில் பெருந்தோட்ட மக்களை பங்கேற்க செய்வதற்காக போத்தலில் அடிக்கப்பட்ட தரம் குறைந்த கள் விநியோகிக்கப்படுவதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை அமைச்சர் ஜீவன் தொண்டமான் மறுத்துள்ளார்.
இவ்விடயம் தொடர்பில் கண்டன அறிக்கையொன்றினை வெளியிட்டு ஜீவன் தொண்டமான் மறுப்பு தெரிவித்துள்ளார். இன்றைய காலகட்டத்தில் பெருந்தோட்ட சமூகத்தை பொறுத்தவரையில் கல்வியிலும் ஏனைய துறைகளிலும் வளர்ச்சியடைந்து வரும் சமூகமாக காணப்படுகிறது. எனினும் ஒரு சில அரசியல் நபர்களுக்காகவும் அரசியல் கட்சிகளுக்கு சார்பாகவும் தனிநபர்கள் சிலரால் மலையகத்தை இலக்கு வைத்து இவ்வாறான தவறான கருத்துக்கள் வெளியிடப்படுகின்றன. அத்துடன் தேர்தல் காலங்களில் இவ்வாறான பொய்யான தேர்தல் பிரச்சாரங்களை பரப்பி அவர்களை பலப்படுத்திக் கொள்வதற்காக சில கருத்துக்களை ஊடகத்தினூடாக வெளிப்படுத்தி வருகின்றனர் எனவும் ஜீவன் தொண்டமான் குற்றம் சுமத்தியுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி வேட்பாளர்களுக்காக நடத்தப்படும் தேர்தல் கூட்டங்களில் பெருந்தோட்ட மக்களை பங்கேற்க செய்வதற்காக போத்தலில் அடிக்கப்பட்ட தரங்குறைந்த கள் விநியோகிக்கப்படுவதாக பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் கண்காணிப்பு நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக தெரிவித்துள்ளார். இந்த முறைப்பாடுகளை பெருந்தோட்டத்துறை மாற உள்ளிட்ட தோட்ட அதிகாரிகள் முன்வைத்துள்ளனர்.
கிளிநொச்சி ரத்தினபுரம் பகுதியில் கட்டட வேலையில் ஈடுபட்டு வந்த தொழிலாளர் ஒருவர் இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
மேல்மாடி கட்டடத்தின் இரண்டாம் மாடியில் நேற்றிரவு இருவர் வெல்டிங் வேலை செய்து கொண்டிருந்த நிலையில் ஒருவர் நித்திரைக்கு சென்றிருந்தார். மற்றவர் வேலை செய்து கொண்டிருந்ததாகவும் அதிகாலை எழுந்து மற்றவரை காணாது தேடிய போது சடலமாக கீழே காணப்பட்டார் எனவும் போலீசாருக்கு தெரிவித்திருந்தார். இந்த சம்பவத்தில் யாழ் ஊர்காவல்துறையைச் சேர்ந்த 34 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆபத்தில் சிக்கியிருந்த இலங்கை கடற்றொழில் படகிலிருந்து 4 கடற்றொழிலாளர்களை இந்திய கடற்படை அதிகாரிகள் மீட்டுள்ளதாக தெரிய வருகிறது.
இலங்கையின் கிழக்கு கடற்கரையில் பருத்தித்துறையிலிருந்து சுமார் 447 கடல் மைல் தொலைவில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த உள்ளூர் கடற்றொழில் இழுவை படகு 2024 ஜூலை மாதம் 7ஆம் தேதியன்று பருத்தித்துறை துறைமுகத்திலிருந்து 4 கடற்றொழிலாளர்களுடன் தொழிலுக்காக புறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக வடக்கின் கடற்றொழில் மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களம் கொழும்பில் உள்ள கடற்படை தலைமையகத்தில் அமைக்கப்பட்டுள்ள MRCC என்ற இரண்டு நாடுகளினதும் கடல் மீட்பு ஒத்துழைப்பு மையத்தை தொடர்பு கொண்டு குறித்த இழுவை படகு ஆபத்தில் உள்ளதை அறிவித்தது. இதனை அடுத்து இலங்கையின் கடற்படை சென்னையின் உதவியை நாடியது. இந்த நிலையில் சென்னையில் இயங்கும் கடல் மீட்பு ஒத்துழைப்பு மையம் கடற்றொழிலாளர்களை மீட்டு இந்திய கடலோர காவல்படையிடம் ஒப்படைத்துள்ளது.
வெண்ணப்புவ பகுதியில் உள்ள முன்னணி பாடசாலையொன்றின் மாணவி ஒருவரை கடுமையாக தாக்கிய குற்றச்சாட்டில் 2 ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
10ஆம் தரத்தில் கல்வி பயிலும் மாணவி ஒருவரை தாக்கிய குற்றச்சாட்டிலேயே குறித்த இருவரும் கைதாகியுள்ளனர். குறித்த மாணவியை ஒரு ஆசிரியர் கடுமையாக தாக்கியுள்ளதுடன் மற்ற ஆசிரியர் தும்பத்தடியால் தாக்கி வெயிலில் முழந்தாளிடச் செய்துள்ளமையும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த மாணவி கடந்த 13 நாட்களாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். சம்பவம் தொடர்பில் போலீசார் முன்னெடுத்த உரிய விசாரணையின் பிரகாரம் குறித்த ஆசிரியர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
புத்தள போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெள்ளவாய மொனராகலை பிரதான வீதியில் பெல்வத்தை பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மூவர் காயமடைந்துள்ளதாக புத்தள போலீசார் தெரிவித்துள்ளனர்.
விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த 23 வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். விபத்தின் போது மோட்டார் சைக்கிளிலும் துவிச்சக்கர வண்டியிலும் இருவர் பயணித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் புத்தள பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் ஆபத்தான நிலையில் உள்ள துவிச்சக்கர வண்டியில் பயணித்த இருவரும் மேலதிக சிகிச்சைக்காக மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பான விசாரணைகளை புத்தள போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சட்டவிரோதமான முறையில் மேற்கத்தைய வைத்திய நிலையம் ஒன்றை நடாத்தி வந்ததாக கூறப்படும் ஆயுர்வேத வைத்தியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஓயாமடுவ போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அனுராதபுரம் மாவட்ட சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகம் மற்றும் ஓயாமடுவ போலீசார் ஆகியோருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அனுராதபுரம் ரம்பேவ பிரதேசத்தில் கடமையாற்றும் ஆயுர்வேத வைத்தியர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மகாவிலட்சிய சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட மணிகமுவ பிரதேசத்தில் சட்டவிரோதமான முறையில் மேற்கத்தைய வைத்திய நிலையம் ஒன்றை நடாத்தி வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து இந்த வைத்தியசாலைக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளதாக அனுராதபுரம் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.